வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், June 28. புலன்வழி அறிவு. ஐம்புலன்கள் வழியாக தனக்கும் பிற தோற்றங்கட்கும் அல்லது இருவேறு தோற்றங்கட்கும் இடையே பருமன், விரைவு, காலம், தூரம் ஆகிய நான்கை ஒன்றோடொன்றை ஒப்பிட்டு காணும் வேறுபாட்டை உணர்வதும், அவ்வாறு உணரும்போது உடலுக்கும் உயிருக்கும் இடையே ஏற்படும் உயிராற்றலின் சிதைவானது அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இவையான பஞ்சதன் மாத்திரை இயக்க அளவு உணர்வு இன்பமாகவோ துன்பமாகவோ அனுபவமாக கொள்வதும் புலன்வழி அறிவாகும். மனம் உணர்ச்சியில் எல்லை கட்டி தனது நிலை மறந்து உணர்ச்சி வயமாகி அருகுணங்களாக சூழ்நிலை கற்கொப்ப மாற்றமடைகிறது. இந்த நிலையில்தான் துன்பங்களை பெருக்கும் பழிச்செயல்களும் பதிவுகளும் ஏற்படுகின்றன. உயிரில், மூளையில், வித்தில், உயிர் அணுக்களில் இப்பதிவுகள் மீண்டும் மீண்டும் பிரதிபலிக்கும் போது அதே செயலை செய்ய உயிருக்கு தூண்டுணர்வு ஏற்பட்டு செயல் புரியும் பழக்கம் ஏற்படுகிறது. இம்முறையில் செயல்படும் அறிவு நிலையை அறிவின் மயக்க நிலை என்றும் மாயை என்றும் வழங்குகிறோம். இம்மனநிலையில் வாழ்பவர்கள் துன்ப கருவூலமாக இருப்பதால் இவர்களை நடைப்பிணம் என்று சில ஞானிகள் மொழிந்தனர். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி.